எனக்கு அன்பானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அவர் உங்களை பராமரிக்கிறவர், அவர் உங்களை பாதுகாக்கிறவர், அவர் உங்களை விட்டு விலகாதவர், அவர் உங்களை கைவிடாதவர். இதை ஒரு நாளும் மறவாமல் இன்றும் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தையில் பலனடையுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புத்தகம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஆம் பிரியமானவர்களே, உத்தமனுக்கு கர்த்தர் துணையாயிருக்கிறார். நோவாவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமானுமாயும் இருந்தான். அவன் தேவனோட சஞ்சரித்து கொண்டிருந்தான். அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே அவன் நீதிமானும் உத்தமனுமாயும் இருந்தான். அதுதான் மிகவும் முக்கியம். ஏனென்றால் நோவா காலத்து ஜனங்கள் தேவனை பிரியப்படுத்துகிற ஒரு வாழ்க்கை வாழவில்லை. சொல்லப்போனால் ஆண்டவர் மனிதனை இந்த பூமியிலே உண்டாக்கினது நிமித்தம் மனஸ்தாபப்பட்டார் என்று இந்த பகுதியில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பொல்லாத ஜனங்கள் மத்தியிலே நோவா நீதிமானும் உத்தமனுமாயும் இருந்து தேவனோடு சஞ்சரிக்கிறவனாய் காணப்பட்டான். அவனுக்கு ஆண்டவருடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. ஆம் பிரியமானவர்களே, உத்தமன் கர்த்தராலே நேசிக்கப்படுகிறான். உத்தமனுக்கு கர்த்தர் துணையாயிருக்கிறார். நீதிமான்களையோ கர்த்தர் சிநேகிக்கிறார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கை வாழுங்கள். அநேக நேரங்களிலே எல்லோரும் சொல்லுவார்கள், இந்த உலகத்தில் பரிசுத்தமாய் வாழ முடியாது, உத்தமனாய் வாழ முடியாது, நீதிமானாய் ஜீவிக்க முடியாது என்று எதிர்மறையான வார்த்தைகளை பேசி தேவனுடைய பிள்ளையாய் வாழ்கிறவர்களை கூட தவறி போகும்படி செய்து விடுவார்கள். நீங்களோ நோவாவை பாருங்கள். அவன் தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே அவன் நீதிமானுமாயும் உத்தமனுமாயும் இருந்தானாம். அவன் காலத்தில் இருந்த ஜனங்கள் நீதிமான்களாய் இல்லை, உத்தமர்களாய் இல்லை, பரிசுத்தமுள்ளவர்களாய் இல்லை, மாறாக தேவ கோபத்திற்கு ஆளானவர்களாய் காணப்பட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு மத்தியிலே அவனால் வாழ முடிந்தது. அப்படி நீங்கள் வாழும்போது உங்களுக்கும் நோவாவுக்கு எப்படி ஆண்டவருடைய கண்களில் கிருபை கிடைத்ததோ உங்களுக்கும் தேவனுடைய தயவு கிடைக்கும், தேவனுடைய கிருபை கிடைக்கும். மற்ற அழிவிலிருந்து அல்லது மற்றவர்களுடைய அழிவிலிருந்து தேவன் உங்களையும் பாதுகாத்து வழி நடத்த போதுமானவர். எத்தனையோ வேதத்தில் பரிசுத்தவான்களை பார்க்கிறோம். அவர்கள் தங்கள் காலத்தில் இருந்த மற்றவர்களை விட தங்களை பரிசுத்தமாய் காத்து கொண்டார்கள். யோசேப்பு பாவமான ஒரு சூழ்நிலையில வாழக்கூடிய நிர்பந்தமான நிலைமை ஏற்பட்ட போதும் கூட, பாவத்திலே தவறி விழக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்ட போதும் அவன் தன் பரிசுத்தத்தை காத்து கொண்டு நடந்தான் என்று நாம் அறிந்திருக்கிறோம். யோபை பாருங்கள், உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி நடக்கிறவனுமாயும் இருந்தான். அவன் மனைவியே அவனை தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொன்னபோது கூட அவன் தன் உத்தமத்திலே அவன் உறுதியாயிருந்தான். ஏன் நம்மால் வாழ முடியாது? உத்தமர்களாய் இருப்போம், நீதிமான்களாய் வாழ்வோம். தேவன் நமக்கு துணையாக இருப்பார், பக்கபலமாய் இருப்பார், பாதுகாப்பாய் இருப்பார். எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுடைய பிள்ளையாக தேவனுக்கு பிரியமாக வாழ்கிறோம் என்கிற ஆத்ம திருப்தி நமக்குள்ளே உண்டாகும். அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, ஒரு நோவாவை போல, ஒரு யோசேப்பை போல, ஒரு யோபை போல தேவனை பிரியப்படுத்தி வாழும் பொழுது தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவார். அவருடைய கண்களில் கிருபையும் தயவும் மாத்திரமல்ல, அவர் நம்மை போதித்து நடக்க வேண்டிய பாதையிலே நம்மை வழி நடத்துவார். நமக்கு பிரியமானவைகளை அவர் நமக்கு கொடுத்து நம்முடைய சந்தோஷத்தை நிறைவாக்குவார். செபிப்போமா? அன்பு தகப்பனே, நோவாவுக்கு உம்முடைய கண்களிலே கிருபை கிடைத்தது போல நாங்களும் கிருபை பெற்றவர்களாய் ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். உத்தமர்களாய் எங்களை காத்துக்கொள்ள, நீதிமான்களாய் எங்களை காத்துக்கொள்ள, பரிசுத்தமுள்ளவர்களாய் எங்களை காத்துக்கொள்ள, உலகத்தின் பின்னே செல்லாதபடிக்கு உம்மையும் உம்முடைய வார்த்தையும் பற்றி கொண்டு நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்டு நம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உத்தமனுக்கு கர்த்தர் துணையாயிருக்கிறார். ஆமேன்.